Hi friends, Pandiyan Store serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்ப போய் டென்ஷனாக இருக்காங்க. நம்ம எவ்வளோ சந்தோஷமாக வந்தோம், இங்கே எல்லாமே சுற்றி பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கலான்னு வந்தோம். ஆனால் ஒரு நாள் கூட நம்மளால் ஹாப்பியாக இருக்கவே முடியல. அட்லீஸ்ட் கடைசியாக நீ இந்த பீச்சுக்காச்சும் கூட்டிகிட்டு வந்தே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு விஷயந்தான். இது மட்டும் மாமாக்கு தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப கோவப்படுவார். அதனால் தயவு செஞ்சு நீ மாமா கிட்ட சொல்லாத அப்படின்றாங்க. இப்போ நீ ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கல, இந்த ஃபோட்டோ மட்டும் அப்பா பார்த்தாருன்னா வீட்டில் பயங்கர ரெகலையாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க பாண்டியன் வந்துட்டு செந்தில் வந்து. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் யாரும் உண்மையாகவே பேச மாட்டீங்களா? மயில் தான் இந்த வீட்டில் என்ன நடக்குதோ எல்லா விஷயத்தையுமே சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ராஜியும் கோமதியும் ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.